வணக்கம். இன்றைக்கி பனீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல பன்னீரெல்லாம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான ஒரு வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஏழு எட்டு பல் பூண்டு, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து அடுப்பில் சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு எடுத்து வச்சுருக்கிற கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய் பூண்டெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி அது கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் சட்டியில் போட்டு பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வ வதக்கி எடுக்கணும். வெங்காயம் சூடாகிட்டு இருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏழு எட்டு முந்திரி பருப்பையும் அதில் போட்டு வறுத்து விட்டுறலாம். வெங்காயம் முந்திரி பருப்பெல்லாம் வறுபட்டுட்டு இருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட போட்டு விட்டுறலாம். வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி இது கூட சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்த பிறகு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா கிளறி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி கிடச்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். அடுத்து வேறொரு சட்டியில் பட்டர் போட்டு நம்ம ஏற்கனவே சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை அதில் போட்டு லைட்டாக வறுத்தெடுக்கணும். இந்த பன்னீரை வறுக்கும்போது நம்ம பட்டர் போட்டால் தான் இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பன்னீரை வறுத்தெடுக்கும்போது கரண்டியை போட்டு நல்லா கிண்டி பொடிச்சிடாமல் பொறுமையாக வறுத்தெடுக்கணும். பன்னீரை பொறுமையாக அங்கங்கே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வறுத்தெடுக்க வேண்டியது தான். தீயை மிதமான சூட்டில் வச்சு பன்னீர் பொடிஞ்சிடாம கரண்டியை போட்டு லைட்டாக அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி பன்னீர் கலரில் செவந்து வரும்போது வறுத்தெடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், பன்னீர் லைட்டாக செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். பன்னீரெல்லாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றினதும் நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கிற மசாலா பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துடலாம். பன்னீர் வறுத்து அதே சட்டியில் மறுபடியும் கொஞ்சம் பட்டர் போட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் போட்டு பொரிச்சதும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கி வர்றது வரைக்கும் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்க வேண்டியது தான்.
வெங்காயம் பச்சை இதெல்லாம் போய் கொஞ்சம் வதங்கி வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவெல்லாம் இதில் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். மசாலா சேர்த்த பிறகு கை விடாமல் கொஞ்சம் அது வெந்து வர்றது வரைக்கும் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். மசாலாலாம் கொஞ்சம் வெந்து பச்சை வாசனை போகும்போது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுடணும். அடுத்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா அடியில் பிடிக்காதபடி கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். மசாலா நல்லா வெந்து சைடில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பன்னீர் பட்டர் மசாலா எப்போவுமே காரம் கொஞ்சம் கம்மியாகவும் லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டும் இருக்கும். இந்த லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டுக்கு சில பேர் சர்க்கரை சேர்த்துக்குவாங்க, நான் இன்றைக்கி எதுவும் சேர்க்கலை. அடுத்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வேக வச்சு எடுத்த பட்டாணி இதில் சேர்த்துக்கிறேன். பட்டாணி மசாலாலாம் நல்லா கலந்து விட்ட பிறகு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். மசாலா பட்டாணி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கும்போது இடையிடையே லைட்டாக கிளறி விட்டுக்கணும், அடியில் பிடிக்காமல். பட்டாணி மசாலா எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை இதில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த கிரேவிக்கு தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது, அளவாக தான் இருக்கணும். இப்போ இதில் ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்தால் கிரேவி ரெடி ஆயிரும். இந்த மசாலா எல்லாம் பன்னீரில் நல்லா மிக்ஸ் ஆகி வர்றது வரைக்கும் கிரேவியை கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு நல் அடியில் பிடிக்காமல் கொஞ்சம் கிளறி கொடுத்து நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் பன்னீரில் மசாலா பிடிச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பன்னீர் பட்டர் மசாலா கீ ரைஸ் கூட, ஆப்பத்து கூட, சப்பாத்தி கூட எல்லாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் கீ ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு தான் இந்த கிரேவி பண்ணியிருக்கிறோம். இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.